வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 10 metre into 5 metre into 1.5 metre அளவுள்ள நீர் தொட்டியின் கொள்ளளவு யாது அப்படின்னு கேட்டிருக்கான். இது 9th புக்கில் இருக்குது. இந்த மாதிரி 3 அளவுகள் கொடுத்துட்டு அதுல கொள்ளளவுன்னு கேட்டாங்கன்னா இது ஒரு செவ்வகம், செவ்வகத்தோட கன அளவு கேட்கறான்னு அர்த்தங்க. அப்போ என்ன பண்ணணும்னா ஒன்றும் கிடையாது. இந்த செவ்வகத்தோட கன அளவுனா கொஸ்டின்ல கொடுக்குற 3 நம்பரையும் பெருக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ என்னென்ன இருக்குது? 10 இருக்குது, அதுக்கப்புறம் 5 இருக்குது. 15 50. நான் அந்த ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். கூடவே என்ன பண்ணுறேன்? 1.5 பெருக்கிறேன். 1.5 உங்களுக்கு பெருக்க தெரியுமா? தெரியாது சார் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, முதல்ல ஒன்னாவோட பெருக்கிடுங்க. ஓர் 50 50ன்னு வரும், கரெக்டு. அடுத்தது 0.5 கூட பெருக்கணும். 0.5ன்றது நம்ம அரைன்னு சொல்லலாம். அரைன்னா ஒன்றும் கிடையாதுங்க. இந்த அரையை நீங்கள் 50ஆவோட பெருக்கிறீங்கன்னா 50 பாதியாக போட்டுட்டே முடிஞ்சு போச்சு. 50ல பாதி எவ்வளோ? 25. அது அப்படி எழுதிங்க, கூட்டுங்க, சரியா போச்சு, 75. அப்போ இதுக்கு ஆன்சர் 75. உடனே நம்ம போய் ஆப்ஷன் பார்த்தா ஆப்ஷன்லேயே எவ்வளோ 75 இருக்குது. ஆமா, டிக் பண்ணால் அது தப்புங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டா ஆக்சுவலி 75 கரெக்டு, அது மீட்டர்ல கொடுத்துருந்தா கரெக்டு. ஆனா இங்க நல்லா பாருங்க, எல்லாமே மீட்டர்ல கொடுத்துருக்கானா, ஆனா ஆப்ஷன்ல எல்லாமே லிட்டர்ல கொடுத்துருக்கான். புரியுதா? அப்போ மீட்டரை லிட்டரா மாற்றணும், அதான் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும், சரிங்களா? இதுலேயும் மீட்டர் கொடுத்துருந்தா 75 தான் 100% கரெக்ட். அப்போ இதை வந்து மீட்டரை லிட்டரா மாற்றணும், ரொம்ப கஷ்டம் கிடையாது. மீட்டரை லிட்டரா மாற்றணும்னா ஒரு 1000 பெருக்கிங்க, லிட்டரா மாறிடும், அவ்வளோதான். அப்போ 75 கூட ஒரு 1000 பெருக்கணும். பெருக்கணும்னா ஒன்றும் இல்லை, 3 ஜீரோ சேர்த்துங்க, சரியா போச்சு. அப்போ 75,000. அப்போ 75,000 லிட்டர், ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான். இதுக்கு ஃபார்முலா தேவையே இல்லை. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சதுரம் செவ்வகத்துக்கு ஃபார்முலா தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம ஷார்ட்கட்டில் போட முடியும். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, 2014ல இருந்து 2022 வரைக்கும் கடந்த 10 வருஷம் குரூப் 2 கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இங்க பாருங்க, 2022 குரூப் 2ல 142வது கேள்வி எடுத்து பாருங்க. இது செவ்வகத்துல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததா இங்க வந்து பாருங்களேன், 2019 குரூப் 2ல 200வது கேள்வியா இங்க சதுரத்தையும் செவ்வகத்தையும் வச்சு கேட்டிருக்கான் சேர்த்து. ரொம்ப ஈஸியான கணக்கு இது. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 2018 குரூப் 2ல 179வது கேள்வி எடுத்து பார்த்தா சதுரத்தை பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருக்கான். சூப்பரு. அதுக்கு அடுத்தது இது 2016ங்க, சரிங்களா? 2016ல 186வது கேள்வி எடுத்து பார்த்தா அதில் கனசதுரத்தை பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அட்டகாசம். அதுக்கு அடுத்ததா 2015 குரூப் 2ல நம்பர் தெரியல. சரி, ஓகே. இதுலயும் பாருங்க, செவ்வகத்தை பேஸ் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 2014 குரூப் 2 எடுத்துக்கிட்டா 198வது கேள்வியா கொடுத்து வச்சிருக்கான். இதுல செவ்வகத்தை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்ப சதுரம் செவ்வகத்தை பேஸ் பண்ணி ரெகுலரா ஒரு கேள்வி கேட்கறான். இன்னும் 2017 குரூப்ல மட்டும் தான் கேட்கல. கடந்த 10 வருஷத்துல ஒரே எக்ஸாம்பிள் தான் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லையுமே இந்த சதுரம் செவ்வகத்தை பேஸ் பண்ணி கேட்கறான். நான் என்ன பண்ண போறேன், நாலே நாலு கிளாஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். வெறும் 4 கிளாஸ் நீங்க கவனிச்சிட்டாவே போதும், சதுரத்தையும் செவ்வகத்தையும் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ற முடியும். நான் டெமோக்கு இந்த சம்ஸ்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். நீங்களே பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். இங்க பாருங்களேன், 2015 குரூப் 2 கேட்டிருப்பான். ஒரு செவ்வகத்தோட நீளம் 50% அளவிற்கு குறைக்கப்படுகிறது. அதன் அகலம் 80% அளவிற்கு அதிகமாக்கும் பொழுது அதனுடைய பரப்பளவில் ஏற்படும் மாற்றத்தை சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செவ்வகத்துல 2% கொடுத்திருந்தா என்ன பண்ணுங்கன்னா, இந்த பாருங்களேன், plus or minus x plus or minus y plus or minus x into y divide by 100. இது ஆக்சுவலி நம்ம லாப நட்டத்தில் சொல்லியிருப்போம். கரெக்டாக ஞாபகம் இருக்குதா? நம்ம கிளாஸ் கவனிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த ஃபார்மேட். இது ஃபார்முலாலாம் கிடையாது, இது ஒரு ஃபார்மேட், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதில் வந்து அதிகரித்தல் சொன்னால் ப்ளஸ் போட்டுக்கணும், குறைதல் சொன்னால் மைனஸ் போட்டுக்கணும். இந்த ஃபார்மேட்டு கொண்டு வந்தால் போதும். சொல்றது புரியுதுங்களா? செவ்வகத்தில் 2% கொடுத்துருந்தாவே இந்த டைப்ல போடுங்க. இதுல என்ன சொல்றான், நீளத்தை வந்து 50% குறைக்கிறாங்களாம். அப்போ 50% மைனஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? குறைதல்னா மைனஸ் வச்சுக்க போறீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க, அகலத்தை 80% அதிகரிக்கிறாங்களாம். 80% அதிகரித்தல்னா பிளஸ் 80ன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? புரியுதுங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணு, இந்த இடத்துல இங்க பாருங்க, இங்க மைனஸ் இருக்கு, இங்க பிளஸ் இருக்கு. பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அதை போட்டுக்கிட்டு இதுக்கப்புறம் மேலே வந்து நீங்கள் ப்ளஸ்ஸோ மைனஸோலாம் போட தேவையில்ல. இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி 100ஆல் வகுத்துக்கணும். இவ்வளோதாங்க. இதை நான் ஒரு 4-5 கணக்கு நடத்தினா உங்களுக்கு புரியும். இப்போதைக்கு நான் சொல்கிற ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுங்க, ஈஸி. சரிங்களா? அவ்வளோதாங்க, சுருங்கின ஆன்சருங்க. இது பாருங்களேன், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலா, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலா, அப்போ 5 8 40ன்னு வருங்க. கரெக்டு. அடுத்தது இங்கே பாருங்க, ப்ளஸ் மைனஸ் 50ல் ப்ளஸ் 80 போச்சுன்னா நமக்கு ப்ளஸ் 30ன்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. அப்போ ப்ளஸ் 30 இங்கே வருது, ஆமா இல்லையா? அதை பாருங்க, ஏன்னா ப்ளஸ் 80 இருக்கு. நெக்ஸ்ட் இங்கே ஒரு மைனஸ் இருக்கு தான், அதை போட்டுக்கிறேன், அதுக்கு 40ங்க. அப்போ கழிச்சா என்ன வரும் பாருங்க, மைனஸ் 40ல் ப்ளஸ் 30 போச்சுன்னா மைனஸ் 10ன்னு வரும். இந்த மாதிரி மைனஸ்ல ஆன்சர் வருதுன்னா குறையுதுன்னு அர்த்தம். இதுதான் சொல்லணும். சரியா? ப்ளஸ்ல வந்தா அதிகரித்தல்னு சொல்லணும். இப்போ பாருங்க, அப்படியே எங்க ஆப்ஷன் வாங்களேன். 10% குறைவு, 10% அதிகரிப்பு, 20% குறைவு, 20% அதிகரிப்பு. இங்க என்ன வந்திருக்கு? மைனஸ் 10. அப்ப 10% குறைவு, ஆப்ஷன் ஏதான் சரியான விட. இங்க பாருங்க, அவனே அதான் கொடுத்துருக்கான். புரியுதா? ரொம்ப ஈஸி. நான் மறுபடியும் சொல்லிட்டு இது பர்சன்டேஜ் கிளாஸ் நம்ம கவனிச்சவங்களுக்கு தெளிவாக இருக்கும். இருந்தாலும் நான் இதுக்கு ஒரு 3 கிளாஸ் 4 கிளாஸ் நடத்துறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை இந்த மாடல் சொல்லும் போது இன்னும் ஈஸியாக புரியும். சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்க, 2014 குரூப் 2லையும் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கான். 198வது கேள்வியா, ஒரு செவ்வகத்தின் நீளம் வந்து 60% அதிகரிக்கப்படுகிறது, அதன் அகலம் எத்தனை சதவிகிதம் குறைத்தால் அதே அதன் பரப்பளவு முந்தைய பரப்பளவு போல இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். இதுவும் இதில் பாருங்க, 2% கொடுத்தா இதுவும் செவ்வகம் தான். இப்போ போன கொஸ்டின் மாதிரி 2% கொடுத்தா இந்த மாதிரி X plus or minus X plus or minus Y அப்படின்னு இந்த ஃபார்முலா கொண்டு வந்து போட்டுடலாம். ஆனால் இதில் வந்து பாருங்களேன், ஒரு செவ்வகத்தில் நீளத்தை வந்து 60% அதிகரிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அதனுடைய அகலத்தை எத்தனை சதவிகிதம் குறைச்சா பழைய மாதிரி வரும் அப்படின்னு கேட்குறான். ஒருவருடைய சம்பளம் 10% அதிகரிக்கிறாங்க, எத்தனை சதவீதம் குறைச்சா பழைய சம்பளம் வாங்குவாருன்னு சதவீதத்தில் நம்ம நடத்திருப்போம். கரெக்டா? ஆமாம்பா. ஸோ அதே ஃபார்மேட் தான் இங்கேயே கொண்டு வரும். ஒன்றும் இல்லைங்க, அந்த 60 அப்படி எழுதிக்குங்க. சரிங்களா? 60% கீழே இவன் என்ன சொல்றான், முதல்ல அதிகரித்தல் சொல்றான். அப்போ அந்த 60 கூட 100 கூட்டிங்க, அப்போ 160. சரிங்களா? புரியுதுங்களா நான் சொல்றது? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா இங்க என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் பாருங்களேன், பர்சன்டேஜில் கேட்கறதால 100 பெருக்கிங்க, சுருகுனா ஆன்சர், அவ்வளோதான். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலா, இதில் பாதி 3, இதில் பாதி 8. மறுபடியும் பாருங்க, இந்த 8ல் பாதி என்ன வரும், 4 அப்படின்னு வரும். இதில் பாதி 50ன்னு வரும். நெக்ஸ்ட் இதில் பாதி 2, இதில் பாதி 25. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. கரெக்டா? அப்போ 25 3 முறை போட்டால் என்ன வரும், 25 25 50, 50 ஒரு 25 75, 75 வகுத்தல் 3ங்க, சாரி 2ங்க. கரெக்டா? அப்போ 75 பாதியாக மாற்றுங்க. 75ல் பாதி எவ்வளோ அப்படின்னு கேட்டால் 70ல் பாதி 35. கரெக்டா? 5ல் பாதி 2.5, அப்போ 37.5 அப்படி சொல்லலாமா? கரெக்டா? அப்போ 37.5ன்னு சொல்லலாம். அதான் 37.5. கரெக்டா? கரெக்ட். அப்படியே வாங்களேன், இந்த பாருங்க, ஆப்ஷன் ஏவில் 37.5 பர்ஃபெக்டாக இருக்கு. அவனா 1/2ன்னு போட்டுருக்கா, நம்ம 0.5ன்னு போட்டுருக்கோம், அவ்வளோதான். ஓகேவா? நம்ம இந்த மாதிரி கூட கொண்டு வரலாம். பட் இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் 75ல் பாதி என்னங்க, 37.5, அது என்னங்க இருக்குது, அவ்வளோதான். புரியுதா? எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க. சிம்பிளான ஷார்ட்கட்டில் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ இன்னொரு கொஷின் பார்க்கலாம். இன்னொரு கொஷின் இருங்க, இது பார்க்கலாமா? இது வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், ஒரு கனசதுரத்தின் கன அளவு 125 அந்த கன சென்டிமீட்டர் எனில் அதன் புறப்பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருப்பான். இந்த மாதிரி கணக்கெல்லாம் கேட்டால் ரொம்ப ஈஸி, ஒன்றும் இல்லை. இதுக்கு பாருங்களேன், 125 ஒரு எண்ணை 3 முறை பெருக்குனா 125 வரணும். நமக்கு 5ன்னு இருக்கிறதால கண்டிப்பாக 5 எப்படில வரும். 5 5 25, 25 5 125. கரெக்டா? ஒரு எண்ணை 3 முறை பெருக்குனா 125 வரும்னா அதுதாங்க அதோட பக்க அளவு. நான் இதுக்கு வந்து இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன், இப்போதைக்கு புரிஞ்சுங்க. அப்போ நீங்களே பாருங்க, 5 × 5 × 5, 5 25, 25 5 125. அப்போது 5ன்றது ஒரு பக்க அளவு. இப்போ நான் பக்க அளவு கொண்டு வந்துட்டேன். இப்போ என்ன கேட்குறேன்னா புறப்பரப்பளவுன்னு கேட்குறான். புறப்பரப்பளவுனா என்னன்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ பாருங்களேன், நல்லா கவனிங்க. இந்த 2 5 அப்படியே பெருக்குங்க, 5 25. ஓகேங்களா? கணத்தில் மொத்தம் 6 பக்கம் இருக்குது. அந்த 6 கூட பெருக்கணும். 6 25, 6 25 எவ்வளோ? 4 25 100, 2 25 50, 150. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. 150 ஆப்ஷன் சி தான் சரியானது. கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது, பட் ஏன்னா நமக்கு உங்களுக்கு பேசிக் இதுவே கிடையாது. ஆனால் இப்போ நான் போகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கா? சொல்கிறது புரியுதுங்களா? இது நான் ஒரு 10 கணக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஜஸ்ட் நான் என்ன பண்ணேன், 125 எந்த எண்ணெய் 3 முறை பெருக்குனா 125 வரும்? 5 பெருக்குனா 5 25, 25 5 125. கரெக்டா? இப்போ புறப்பளவு கேட்குறான். அப்போ முதல் 2 நம்பர் அப்படியே பெருக்குங்க. 5 25, 25 கூட நமக்கு வந்து கன சதுரம்னு சொல்லிட்டாவே 6 பக்கம், 6 கூட பெருக்கிறேன். 25 6 பெருக்குனா 150. அவ்வளோதான். மனசுல சொல்லிட்டேன்னா ரைட். அப்போ உங்களுக்கு ஒரு 10 கணக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நடத்துகிறேன். புரியுதுங்களா? புரியுது. அடுத்தது இங்கே பாருங்களேன், இது கூட ரொம்ப ஈஸியான சம்மு, பட் எந்த அளவுக்கு புரியுதுன்னு பாருங்க. ஒரு சதுரத்தோட பரப்பளவு 1/2 ஏக்கர் எனில் சதுரத்தின் மூலைவிட்டம் டேஷ் ஆகும். மூலைவிட்டம்னா ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ ஒரு சதுரம் இருக்கா, இந்த சதுரத்தில் ஒரு பக்கன்றது நான் ஏன்னு வச்சுக்கிறேன், எல்லா பக்கம் சமமாக இருக்கும், ஏன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? இதில் மூளை வெட்டுறது இதில் பாதியாக வெட்டியிருப்பாங்க. ஒன்றும் கிடையாது, ஒரு பக்கத்தையும் ரூட்டு ரெண்டையும் பெருக்கணும், அதான் மூளை விட்டம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஒரு பக்கத்தையும் ஒரு ரூட் ரெண்டையும் பெருக்கிக்கிட்டா அதுதான் மூளை விட்டம். இதில் என்ன சொல்றான்னா பரப்பளவு கொடுத்துட்டான், மூளை விட்டம் கேட்குறான். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இங்க மீட்டர்ல இருக்கு, இங்க ஏக்கரில் இருக்குது. ஒரு ஏக்கர்ன்றது 10,000 மீட்டருங்க. அது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஏக்கர்ன்றது 10,000 மீட்டர். அப்போ அரை ஏக்கர்னா 5000 மீட்டர். அப்போ பரப்பளவு வந்து 5000 அப்படின்னு மீட்டர், 5000 மீட்டர்னு கொடுத்துட்டான். புரியுதா சொல்றது? ஏன்னா இங்கே ஏக்கரில் இருக்குது, இங்கே ஏக்கரில் இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ நான் மொதல் கொஸ்டின்லேயே சொன்னேன் பாருங்க, அங்கே மீட்டரில் கொடுத்து லிட்டரில் கொடுத்துருக்கானே, அந்த மாதிரி இதில் ஏக்கரில் இருக்குது, ஆனால் இங்கே மீட்டரில் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், ஏக்கரை நான் மீட்டரை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். அப்படி பண்ணால் ஒரு ஏக்கர்ன்றது 10,000 மீட்டர், அரை ஏக்கர்னு சொன்னதால் 5000 மீட்டர். இப்போ இது பரப்பளவு. எனக்கு பரப்பளவு வேணாம், ஒரு பக்கம் வேணுங்க. ஒரு பக்கம் வேணும்னா ஜஸ்ட் இதுக்கு ஒரு ரூட் எடுத்துக்கலாம். நான் இதை பற்றி அப்புறம் சொல்கிறேன், ஜஸ்ட் ஞாபகம் மட்டும், சரிங்களா? அப்போது ஒரு பக்கன்றது ரூட் ஆஃப் 5000, சரிங்களா? ஓகே, இப்போ ஒரு பக்கம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் ரூட் 5000 கூட ரூட் 2 பெருக்க போகிறேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி ரூட் ரூட்னா உள்ளாரையே பெருக்கலாம், அப்படியே ஒரே ரூட்டாக போட்டுக்கலாம். 5000 2 பெருக்குனா 10,000ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த ரூட்டை நான் கேன்சல் பண்ணணும். மொத்தம் எத்தனை ஜீரோ இருக்கு? 4 ஜீரோ இருக்கு. சரி பாதியா ரூட்டு கொடுத்துடணும். அப்போ நான் 2 ஜீரோவை நான் ரூட்டு கொடுத்துட்டேன், மீதி 2 ஜீரோ வெளியே கொண்டு வந்துடுறேன். 100 ஆன்சர், அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ எளிமை. நான் யூனிட்டை மாற்றிட்டாவே போதும், ஆன்சர் வந்து 100 மீட்டர். இது பாருங்க, ஆப்ஷன்ஸ் பி தான் சரியானது. சார் புரியல சார், ஒன்றும் பயப்படாதீங்க. ஜஸ்ட் இது ஒரு இப்படி தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு இது ஓகேன்னா அடுத்த நாள் கிளாஸ் கவனிங்க. இதெல்லாம் வேணாம்பா அப்படின்னா கவனிக்க வேணாம், அவ்வளோதான். அந்த ஒரு டெமோ தான், இவ்வளோதான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பாருங்க, ஈஸியாக போட்டு கொடுத்துட்டுனா இப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ கண்டிப்பாக இது புரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், இந்த சம்ஸை வச்சுக்கிட்டு புது புக்கு பழைய புக்கில் என்ன மாதிரி சம்ஸ் இருக்குதுன்னு ஒப்பிட்டு உங்களுக்கு ஒரு 4 கிளாஸில் முடிச்சிடுறேன். அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். இது எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நீங்கள் சொல்ல வேணாம், ஒவ்வொரு கிளாஸாக கவனிச்சுட்டு கடைசியாக சொல்லுங்கள், எப்பா புரியுதா இல்லையான்னு. Bye brother and sister.